ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு. ஸ்ருதிசிரசி நிகூடம் கர்மணாம் சோதிதானாம் த்வதவதி வினிவேஷம் நாதிகந்தும் க்ஷமானாம் பரிஹசதி முராரேர்பாதுகே பாலிஷானாம் பசுவத பரிசேஷான் பண்டிதோ நாம யஜ்ஞான். பதபதார்த்தம். ஹே முராரேஹே பாதுகே, வாராய் பெருமாளுடைய பாதுகையே, சோதிதானாம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற கர்மனாம் யாகம் முதலிய காரியங்களுக்கு ஸ்ருதி சிரசி உபனிஷத்துகளில் நிகூடம் மறைந்திருக்கின்ற துவது அவதி உன் வரையில் வினிவேஷம் சமர்ப்பிக்கிறதை அதிகந்தும் அறிவதற்கு ந க்ஷமானாம் சக்தியற்றவர்களான பாலிஷானாம் மூடர்களுடைய பசுவத பிராணிகளை கொல்வதைத்தான் பரிசேஷான் மீந்ததாயுடைத்தாயிருக்கின்ற நாம யஜ்ஞான் பெயரினால் மாத்திரம் யாகங்களை பண்டிதகா வேதார்த்தம் அறிந்தவன் பரிஹசதி பரிகாசம் பண்ணுகிறான் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது நம்ம உலகத்தில் எந்த கர்மாவை பண்ணினாலும் கடைசியாக நம்ம சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே கிருஷ்ணனுக்கு சமர்ப்பணம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லுவோம். இந்த இது வந்து கிருஷ்ணரே பகவத்கீதையில் சொல்லியிருக்கார், நீ எதை பண்ணாலும் அதை வந்து எனக்கு அர்ப்பணிச்சுடு அப்படின்னு. எத் கரோஷி எதஸ்நாசி எஜ்ஜுஹோஷி ததாசி யத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம் அப்படி. இதுக்கு ஆக்சுவலாக பாடபேதம் உண்டு. இன்னொரு விதமாக இதை சொல்லுவாள், எத் கரோமி எதஸ்னா எதஸ்னாமி எஜ்ஜுஹோமி ததாமி யத் எத் தபஸ்யாமி பகவன் தத்கரோமி துவதர்ப்பணம். அது ரெண்டுத்துக்குமே அர்த்தம் என்னன்னா, நீ எதை செஞ்சாலும், எத்கரோஷி எது பண்ணாலும், எதஸ்நாசி எதை சாப்பிட்டாலும், எஜ்ஜுஹோஷி எந்த ஹோமம் பண்ணாலும், எத் தபஸ்யசி எந்த தபசை பண்ணாலும் அதை எனக்கு அர்ப்பணிச்சுடு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். ஏன்னா அது என்ன சேர்ந்தது, அதனால் அதை எனக்கு அர்ப்பணிச்சுடு அப்படின்னு சொல்கிறார். உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதுதான் வந்து பகவத்கீதையோட சாராம்சமாக நமக்கு சொல்கிறார். கர்மண் ஏவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன அப்படின்னு. நீ வந்து எல்லா வேலையும் பண்ணு, ஆனால் அது கிருஷ்ண பிரீத்திக்காக பண்ணதாக இருக்கணும், என்கிட்ட அர்ப்பணிச்சுடு அப்படிங்கிற. கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர்கிட்ட எந்த இடத்துல அர்ப்பணம் பண்ணுறோம்? அது கிருஷ்ணரோட தலையிலையா, கையிலையா, வக்ஷஸ்தலத்தில் இருக்கிற பிராட்டிக்கிட்டேயா, எந்த இடத்துல அர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னா, நம் சுவாமி நமக்கு எடுத்து கொடுப்பார். நின் அருளாங்கதியின்றி மற்றொன்றில்லேன், நெடுங்காலம் பிழை செய்த நிலை கழிந்தேன், உன் அருளுக்கினிதான நிலையுகந்தேன், உன்னையே சரணென்னும் துணிவு பூண்டேன்னு சாய்க்கல சுவாமி, உன் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்னு சாய்ச்சிருக்க. திருவடியே உபாயம்னு சாய்ச்சிருக்க. அதாவது தமிழை பொறுத்தவரையில் சரணே சரண் என்னும் ரெண்டுமே சா தான் சொல்லுவோம். ஆனால் சான்ஸ்கிரிட்டில் வரும்போது நம்ம இந்த தனியன்லாம் சொல்லும்போது பார்த்துருப்போம், ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்திய. சரணௌ சரணௌ ச சொல்லும்போது அது திருவடி, சரணம் அப்படின்னா சேவிக்கிறது, சரணாகதி உபாயம். ஆக சரணௌ சரணம் பிரபத்தியன்னு சொல்லுவோம். உன் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்னா உன் திருவடியே எங்களுக்கு உபாயம்னு சுவாமி சாய்க்கிறார். இதை வந்து இந்த திருவடியில தான் நம்ம கொண்டு போய் எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறோம். பெருமாள் கிட்ட கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னோம்னா அதை கிருஷ்ணரோட திருவடியில தான் நம்ம சமர்ப்பிக்கிறோன்றது தான் அர்த்தம். சுவாமி வந்து ஆராத செல்வமும் ஆருயிர் காணும் அரும்பயனும் பேராது தன்கழற்கீழ் அமரும் பெருவாழ்ச்சிகளும் அப்படின்னுவர். தன் கழல் கீழ், கழல்னா திருவடி, கழல் கீழ் அமரும் பெருவாய்ச்சிகளும் அப்படின்னு. அதாவது பெருமாளோட திருவடிக்கு கீழே பெருமாளை விட்டு பிரியாமல் எப்பவும் எங்கேயும் எந்த நிலையிலையும் எல்லா வகையான கைங்கரியமும் யார் பண்ணுறான்னா அவளுக்கு வந்து மோக்ஷார்த்திகள்னு பேர். அவளுக்கு வந்து நன்னா தெரியும் எல்லா தேவதைக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கிறது பெருமான் தான் அப்படின்னு அவளுக்கு நன்னா தெரியும். அந்த எம்பெருமானுக்கு தான் ஆதி யஜ்ஞன்னு பேர். அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்ச அப்படின்னு பகவத்கீதையில். போக்தாவும் நான் தான், பிரபுவும் நான் தான், எல்லா யஜ்ஞத்துலேயும் ஏற்பவனும் நானே நானாவாகவே இருக்கேன், எஜமானனும் நானாவ நானே தான் அப்படின்னு பெருமாளே சாய்ச்சிருக்கார். அது தெரிஞ்சவா இருக்கா இல்லையா, அவள் எப்பவுமே என்ன பண்ணுவா, சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிற இடத்துல அவள் வந்து கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்ல மாட்டாளாம். இந்த மாதிரி தெரிஞ்சவா அவள் என்ன பண்ணுவான்னா சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண பாதுகார்ப்பணம்னு சொல்லுவாளாம். இதை தான் உபனிஷத்தில் மறைந்திருக்கின்ற உன்வரையில் சமர்ப்பிக்கிறதை, இது மறைச்சு சொல்லப்பட்டிருக்கான் உபனிஷத்தில். பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா அது பெருமாள் திருவடி வாரத்தில் தான் சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறத உபனிஷத்தில் மறைச்சு சொல்லப்பட்டிருக்கு. அது தெரியாமையே ஒருத்தர் வந்து இந்த யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணுறா அப்படின்னா அதனால என்ன பயன் அப்படின்னா, அந்த பாலிஷானாம் மூடர்களுடைய அந்த வேலையானது எதுக்கு சமம்னா, அதனால என்ன பிரயோஜனம்னா பசுவத பிராணிகளை கொன்னது தான் மிச்சமாகும். பெயரினால் மாத்திரம் யாகங்களை அறிந்தவனவன் அப்படின்னு பரிகாசம் பண்ணுவாளாம் பெரியவாள்லாம், தெரிஞ்சவாள்லாம். அதாவது இது கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னால் போறாதான், அது கிருஷ்ணார்ப்பணம்ங்கிறது கிருஷ்ண பாதுகார்ப்பணம்னு தெரியாமையே ஒருத்தன் பண்ணுறான்னா அது வெறும் பசுவதை தான் அதில் மிஞ்சித்து.
மற்றபடி அது யாகத்துக்கான பலனை கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சுவாமி சாய்க்கிறதுல. இதை திருவாய்மொழியில் நன்னாதார் தசகம் முழுக்கவே வந்து திருவடியை பற்றினது தான். நாலாம் பத்தில் வரும். அதில் முழுக்கவே அது வந்து திருவடியை பற்றினது தான். அதோட ப பலஸ்ருதியாக சொல்லும்போது திருவடியை நாரணனை கேசவனை பரஞ்சுடரை திருவடி சேர்வது கருதி செரு செழுங்குருகூர் சடகோபன் திருவடி மேல் உரைத்த தமிழ் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவடியே அடைவிக்கும் திருவடி சேர்ந்தொன்றுமினே அப்படின்னு நம்மாழ்வார் சாய்ச்சிருக்கார். ஆக திருவடி தான் மொத்தமே நமக்கு. நம்ம சாதாரணமாக சொல்லும்போது கூட ஏதான ஒரு ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறோம், இல்லை ஏதான பாசுரம் சொல்லி முடிக்கிறோம் அப்படின்னாலே ஆழ்வார் திருவடிகளே சரணம்னு சொல்லுவோம். சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம் தான் சொல்லுவோம். நம்ம நம்ம சரணம் பண்ணுறதே பெருமாளுக்கோ ஆழ்வாருக்கோ நேரம் இல்லை, அவளோட திருவடிக்கு தான். அப்படிங்கிறதுனால சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறத சாதாரணமாக எல்லாரும் உலகத்தில் சொல்லுவா. ஆனால் விஷயம் தெரிஞ்சவா எப்படி சொல்லுவா? அதை வந்து சர்வம் ஸ்ரீ கிருஷ்ண பாதுகார்ப்பணம்னு சொல்லுவாளாம். பாதுகை, கிருஷ்ணரோட பாதுகைக்கு தான் அதை அர்ப்பணம்னு சொல்லுவாளாம். அது தெரியாமல் பண்ணுறவாளை பார்த்து இந்த உலகம் சிரிக்கும். வெறும் பசுவதையை பண்ணி இதை யாகோன்ற பேரில் முடிச்சுட்டானேன்னு இந்த வே வேதார்த்தத்தை தெரிஞ்சவா பண்டிதா அவளை பார்த்து பரிகசிப்பா. அதனால் நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் கிருஷ்ணனுக்கு பா கிருஷ்ண பாதுகார்ப்பணம்னு பண்ணணும் அப்படின்னு நமக்கு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சொல்லி கொடுக்குறாரு. அடியன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.